வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி ஜனவரி முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய கிழமை புதன். இந்நாளிற்கான ராசி கன்னி. இந்நாளிற்கான நட்சத்திரம் ஹஸ்தம் மூன்றாம் பாதம். இன்றைய திதி சஷ்டி. இன்றைய யோகம் திருதி. இன்றைய கரணம் கரஜை. இன்றைய ராசி கும்பம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். கன்னி ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் மேஷம், சிம்மம், ஹஸ்தம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள் ருது சாந்தி, பூமுடித்தல், சீமந்தம், பெயர் சூட்டல், முடிவாங்க, விருந்துண்ண, உபநயனம், விவாகம், சாஸ்திராபியாசம், விதை விதைக்க, கும்பாபிஷேகம், கிணறு வெட்ட, நந்தவனம் வைக்க, ராஜ தரிசனம், கிரகப்பிரவேசம், காம வியாதிகளுக்கு மருந்து.